கண்மணி வந்துட்டு கடைக்குள்ளே வந்துட்டு குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யூனியர் லீடருன்ற பேர்லன்றதுனால விஜி செம காண்டில் இருக்கிறாங்க. அதனால் கண்மணியும் அவங்க அம்மாவையும் அட்டாக் பண்ணுறதுக்காக ரவுடியை அவங்க வீட்டுக்குள்ளே ஏவி விட்டுருக்காங்க. ரவுடிங்க வந்துட்டு கதவை தட்டி ஒரே இது பண்ணிகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே கண்மணி பயந்து போய் மாறனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கொஞ்ச நேரம் கதவை எதுவுமே திறக்க வேணாம் நீ, நான் வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மாறன் உடனே கிளம்புறாரு. இங்கே கதவை உடச்சிக்கிட்டு ரவுடிங்க வந்துடுறாங்க. அவங்க அம்மாவை அடிச்சிடுறாங்க. கண்மணி அட்டாக் பண்ணுற வர நேரத்தில் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு கண்மணி பயப்பட கரெக்டாக மாறன் வந்துடுறாரு. வந்து அவங்கள அடித்து தும்சம் பண்ணிடுறாங்க. என் குடும்பத்து மேலே என்னை மீறி கை வச்சிருவீங்களாடான்னு கோவமா இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கண்மணி கிட்ட, ஹனி போதும் அண்ணி, நீங்களும் உங்கள் வயிற்றில் வரல குழந்தையும் ரொம்ப முக்கியம் அண்ணி, தயவு செஞ்சு எங்கள் கூட வந்து இருங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி ஓகேன்ட்டு கண்மணியுமே கிளம்பி வராங்க. அப்புறம் எல்லாருமே குடும்பத்தோடு சந்தோஷமாக கண்மணியை வர வைக்கிறாங்க. ராகவனுக்கு கண்மணி இனிமேல் இங்கே தான் இருப்பாங்கன்னு சொன்னோன்னே ஒரே சந்தோஷமாயிடுது. அப்புறம் எல்லாரும் ஆரத்தி எடுத்து சந்தோஷமாக கூட்டிகிட்டு போகிறாங்க. விஜி பண்ண கெட்டதையும் ஒரு நல்ல விஷயமா வந்துட்டு கண்மணி அங்கேயே வந்துட்டாங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதோட லேட்டஸ்ட் ப்ரோமோ முடியுதுங்க. ப்ரோமோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.